Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, கும்பகோணம் சைடெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கும்பகோணம் கடம்பா. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் டக்குன்னு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முக்கியமாக இட்லிக்கு வந்து செய்யும்போது 3 இட்லிக்கு ஒரு 5 கரண்டி போல் கடம்பா ஊற்றி அப்படியே தொட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி குக்கரில் ஒரு அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாம். கலர் வந்து மாறிடக்கூடாது. அந்த பருப்போட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வணக்கியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி 2-3 டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, இப்போ அரை கப் அளவுக்கு பருப்புக்கு நான் 2.5 கப் அளவுக்கு வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேன். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 3 உருளைக்கிழங்க தோல் எடுத்துட்டு மீடியமாக இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிங்கன்னா குழஞ்சிரும். அதனால் மீடியமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு விசில் போட்டு கிட்டத்தட்ட 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு திருகுன ஃப்ரெஷ்ஷான தேங்காய், அது கூட 3 பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் கசகசா, கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூட காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் காரத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். மறுபடியும் 2 பச்சை மிளகா போதும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. குக்கரில் பாருங்கள், விசில் இறங்கிருச்சு. நல்லா பருப்பு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பை மற்று வச்சு நல்லா வந்து கடைஞ்சிக்கலாங்க. பருப்பு வந்து இருக்கிறதே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்ல மையம் வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு தனியாக எடுத்து வச்சுட்டு வேற ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 2 துண்டு பட்டை, 3 கிராம் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு லைட்டாக மிதமான சூட்லேயே லைட்டாக அப்படியே வணக்கி விட்டுக்கலாம். இது கூட 2 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வரும். கூட கொஞ்சமாக வந்து கருவேப்பிலும் சேர்த்துட்டு நல்லா வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இது கூட 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளியை நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துருங்க. தக்காளி வதங்குற அளவாக கொஞ்சமாக பொடியுப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா வந்து தக்காளி மைய வேகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மைய வெந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பையுமே இது கூட சேர்த்துடலாம்.
சேர்த்துட்டு இது கூட அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து ரொம்ப கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக இல்லாமல் இது கூட நான் மெசர் பண்ணால் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து மறுபடியும் கூட சேர்த்துருக்கேங்க. நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்கனால லைட்டாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்பப்போ அப்படியே கலந்து விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இந்த அளவுக்கு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்க இந்த மாதிரி ரொம்ப பொடியாக மசிக்காமல் ஒரு கால்வாசி கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சின்ன சின்ன பீசஸாக மசித்து இது கூட சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப மையம் வந்து உருளைக்கிழங்கு மசிச்சிட்டிங்கன்னா கடம்பை சீக்கிரமாகவே கெட்டி ஆயிரும். இந்த அளவுக்கு மசிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா வந்து ஒரு 1/4 மணி நேரம் பக்கம் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ கரெக்டான பதத்துக்கு இருக்குது. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு இருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டான கும்பகோண கடம்பை சீக்கிரமாகவே ரெடி பண்ணியாச்சு. இது இட்லி தோசை எல்லாத்து கூடமே வச்சு சாப்பிட்றக்க நல்லாயிருக்கும். அதுவுமே இட்லி கூட வச்சு சாப்பிட்றக்க டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. காலையில் டிஃபனுக்கு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.